அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு கண்ணாம்பூச்சி. கதை ஆசிரியர் உதயசங்கர். கதை பதிவு ஜனவரி 21, 2020. இதுக்கு தாம்பே நான் யாருக்கிட்டையும் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிடுறதில்ல. கொடுத்தா வாங்குறதுக்குள்ள பெரும் பாடுபட வேண்டியதாயிருக்கு. இன்னும் ஒரு வாரம் தாமே உமக்கு டைம். அதுக்குள்ள எப்படியாவது கொண்டு வந்து கொடுக்கிற வழியா பாரு, அவ்வளோதான் சொல்லுவேன். அப்புறம் என் மேல வருத்தப்படாதீரும் என்று செல்போனில் ராமநாதன் கத்தி கொண்டிருந்தான். காலை நடைபயின்று கொண்டிருந்த அத்தனை பேரும் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே போனார்கள். நீங்களும் பார்த்தீர்கள் தானே? இவ்வளவு ஆக்ரோஷமாக ராமநாதன் கோபப்பட்டு பேசியதை கேட்ட ஜனசமூகம் ஏதோ லட்ச ரூபாய் கொடுக்கலில் உள்ள பிரச்சனை என்றே யூகித்துக் கொண்டனர். நீங்களும் அவ்வாறே யோசித்து ராமநாதனை கொஞ்சம் மரியாதையுடன் பார்த்திருக்கிறீர்கள். உங்கள் மரியாதையின் ராஜாப்பாட்டு வழியே சென்று பார்த்தால் எதிர்காலத்தில் ராமநாதன் ஊருக்கே கந்தவட்டி தரும் தனவந்தனாகவே மக்களின் அறியாமையை போக்க விழிப்புணர்வு ஏற்படுத்த கல்வி சாலைகள் அமைக்கும் கல்வி தந்தையாகவோ, மக்கள் குறை தீர்க்கும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ, குறைந்தது ஒரு அமைச்சராகவோ ஆவதற்கான சாத்தியங்கள் இருப்பதை நீங்கள் பார்த்து விட்டீர்கள். நீங்கள் மட்டுமல்ல, எல்லோரும் பார்த்து விட்டார்கள். ஆனால் உங்கள் எல்லோரையும் ஏமாற்றியதற்கு ராமநாதன் மனப்பூர்வமாக வருத்தப்படுகிறான். ஏனென்றால் மேலே முழங்கமிட்ட முழக்கத்தின் பின்னணியில் லட்ச ரூபாய் இல்லை. அப்படி என்றால் ஏன் இவ்வளவு ஆவேசம் என்று தானே கேட்கிறீர்கள். ஒரு சாதாரண புத்தகம்தான் தன் நரை விழுந்த முதிர்ந்த தோற்றத்துடன் ஒளிந்து கொண்டிருந்தது. நீங்கள் சிரிக்கிறீர்கள். ஒரு புத்தகம் தானா என்று உதட்டை பிதுக்கிறீர்கள். உங்கள் ஏளன சிரிப்பின் வழியே பிளாஸ் நியூஸாக உங்கள் அலட்சியம் பளிச்சிடுகிறது. ஆனால் ராமநாதனுக்கு அது அலட்சியப்படுத்துகிற விஷயமே கிடையாது. ராமநாதன் சீரியஸான முகத்தை பார்த்தவுடன் உங்கள் முகம் சற்றே மாறுகிறது. அதுக்கு எதுக்குங்க இவ்வளோ கோபப்படணும் என்ற கேள்வி தன் தலையை தூக்குகிறது. ராமநாதன் அப்படி ஒன்றும் அடாவடியான ஆள் இல்லை. ரோட்டில் அவன் நடந்து போகும்போது ஒரு காக்கா குறுக்கே நின்று கொண்டிருந்தால் கூட அதற்கு வழிவிட்டு அது பறந்து போகும் வரை காத்து கொண்டிருப்பான். கரப்பாம்பூச்சியெல்லாம் பார்த்து விட்டால் உலகில் மிக மூத்த உயிரினம் அல்லவா என்று மரியாதையுடன் வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்து விடுவான். அவனுடைய சதர்மினி வந்து கரப்பாம்பூச்சியை பிடித்து கோடிக்கணக்கான வருடங்களாக மாறாமல் இருக்கிற அதன் பரிமாண வளர்ச்சியின் மீது வாரி அல்லவா 4 சாத்து சாத்தி தூர போடுவாள். அதுவரை மரியாதையுடன் நின்று கொண்டிருப்பான் ராமநாதன். இப்பேர் கொண்ட மரியாதைக்காரனான ராமநாதன் இங்ஙனம் இப்படி கோபப்பட நேர்ந்தது ஒரு புத்தகத்தினால் என்பது ஆச்சரியம் அல்லவா? வியப்பில் உங்கள் வாய் திறக்கவே இல்லையே. அவ்வளவு கூடிய வியப்பாகிவிட்டதாம். ராமநாதனுக்கு உலகமே புத்தகம்தான். புத்தகங்களுக்கு வெளியே ஒரு உலகம் இயங்குவதை ஏதோ நிழல் போல் அருகலாய் தெரியும். ராமநாதன் உலகை மாற்ற சிந்தனையின் சிகரங்களை நோக்கி விடாமுயற்சியோடு ஏறிக்கொண்டிருக்கும் சிந்தனை பேராளியோ என்று நீங்கள் கற்பனை செய்தால் அந்த கற்பனை தவறி பள்ளத்தாக்கில் விழுந்து தலை சிதறி சுக்கு நூறாகிவிடும் அபாயம் இருப்பதை முன்கூட்டியே எச்சரித்து விடுகிறேன். அவன் சேகரித்துள்ள புத்தகங்கள் எல்லாமே அவன் புரட்டி பார்க்க காத்து கொண்டிருப்பவை.
ஆனாலும் புத்தகங்களை வாங்கி கொண்டு சேகரித்துக் கொண்டிருக்கின்றான். புத்தகங்களை பார்த்து விட்டால் போதும், வற்றி உலர்ந்து பசியின்பால் துடித்து கொண்டிருப்பவன் சாப்பாட்டை பார்த்தவுடன் அவன் கண்களில் சுரக்கும் ஒரு ஈரம். அப்படி ஒரு ஈரத்தினால் ராமநாதன் கண்கள் பளபளக்கும். கண்கள் ஜொலிக்க இரையை வேட்டையாட பம்மி பதுங்கும் ஒரு புலியின் கொஞ்சம் ஓவராதான் இருக்கோ, சரி வேண்டாம், ஒரு பூனையின் நாக்கு சப்பு கொட்டி கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இத்தனைக்கும் அந்த புத்தகம் அவனிடம் இருக்கவும் செய்யலாம். ஆனால் அதை வாங்கிவிட முஸ்தீப்புகள் காட்டுவான். பல இடங்களில் உள்ள வாய்ப்புகளை பொறுத்து அவரவர் மொழிகளில் எப்படி வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளுங்கள். லவட்டி கொண்டு, சுருட்டி கொண்டு, அமுக்கிக் கொண்டு, பேத்து கொண்டு, சுவாக செய்து கொண்டு வந்து விடுவான். இப்படி பல புத்தகங்கள் பல பிரதிகளாக அவனிடம் இருக்கிற பாக்கியத்தை பெற்றன. யாராவது ஏதாவது ஒரு புத்தகத்தை பற்றி பேசினாலோ எழுதிவிட்டாலோ அதை அவன் கேட்டு விட்டாலோ பார்த்து விட்டாலோ போதும், உடனே அதை அவன் வேட்டையாட கிளம்பி விடுவான். ஏன் என்று கேட்க நினைக்கிறீர்கள் இல்லையா? அவனுக்கு ஒரே ஒரு ஆசைதான், அதுவும் குட்டியுண்டு ஆசைதான். உலகில் உள்ள அத்தனை புத்தகங்களும் அவனிடம் இருக்க வேண்டும். யாராவது ஏதாவது ஒரு புத்தகத்தை பற்றி குறிப்பிட்டால் அந்த புத்தகம் தன்னிடம் இருக்கிறதா என்று பெருமிதம் பொங்க வேண்டும். அந்த பெருமித பொங்கலுக்காகவே அவன் ஓடி ஓடி புத்தகங்களை சம்பாதித்துக் கொண்டிருந்தான். இப்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஹாரன் அடித்துக் கொண்டே வந்து கொண்டிருப்பது தெரிகிறது. எப்படி ஐயா இந்த கோட்டியோட அவன் பொண்டாட்டி குடும்பம் நடத்துகிறான்? சொன்னால் தப்பா எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்கள் மாதிரி கோட்டியோட உங்கள் மனைவி குடும்பம் நடத்துகிற மாதிரி தான். ஏனென்றால் மனிதர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு நேரத்தில் ஒரு காலத்தில் கோட்டியின் குணாம்சங்களோடு தான் இருக்காங்கன்னு யாரோ ஒரு உளவி அறிஞர் சொல்லியிருப்பதாக ராமநாதன் சொன்னான். ராமநாதனின் சகதர்மினி இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு சும்மாவாய் இருந்துடுவாள். சாம தான தண்டு பேதங்களும் பலனளிக்கவில்லை. உளவியல் மருத்துவரிடம் அழைத்து போனாள். ஒவ்வொரு முறை போய் வரும்போது ஒவ்வொரு உளவியல் புத்தகங்களாக அவருடைய அறையில் இருந்து தப்பித்து போய் கொண்டிருந்தது. இனி ராமநாதன் அன்கோவை கிளினிற்குள் விட வேண்டாம் என்று தன்னுடைய உதவியாளரிடம் சொல்லி வைக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார். சரி, போனால் போகட்டும் என்று லேசில் விட்டுவிடக் கூடியவளா ராமநாதனின் மனைவி? இரவெல்லாம் பாராமல் பகலென்று பாராமல் கிட்டத்தட்ட 10 வருடங்களாக யுத்தம் நடத்துகிறாள். ராமநாதனை பற்றி உங்களுக்கு தெரிந்த அவ்வளவு கூட அவன் மனைவிக்கு தெரியாதே. ராமநாதன் எதற்கும் அஞ்சவில்லை. யுத்தத்திற்கான சங்கொலி முழங்கியவுடன் வேகமாக போய் அவள் காலில் விழுந்து விடுவாள். நிராயுதபாணியாக எத்தனை அடி அடிச்சாலும் தாங்கிறந்தானே என்று அவளுக்கு தோன்றிவிட்டது. எதிராளி பணிந்து கொண்டு போகும்போது எத்தனை நாளைக்கு தான் நம்மத்து போன கோபத்தில் எண்ணெயை ஊற்றி எரித்து கொண்டிருப்பதும் எண்ணெயும் தீர்ந்து விடவே யுத்தத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தாள். பின்னர் அவள் என்ன செய்தாள் என்று யூகிக்க முடிகிறதா உங்களால்?
தூங்குகிற நேரம் போற மற்ற நேரம் எல்லாம் தொலைக்காட்சி முன்னால் உட்கார்ந்திருந்தாள். எல்லா மொழிகளிலும் எல்லா சேனல்களிலும் வஞ்சனையும் இல்லாமல் பார்த்தாள். புரிகிறது புரியவில்லை என்ற கவலையை குப்பையை கூட்டி வீட்டு மூலையில் ஒதுக்கி வைக்கிற மாதிரி ஒதுக்கி வைத்தாள். தொலைக்காட்சியில் சத்தத்தின் கூடாகவே தூங்கவும் செய்தாள். யாராவது தொலைக்காட்சியை நிறுத்திவிட்டால், மின்சாரம் தடைப்பட்டு தொலைக்காட்சி நின்று விட்டாலோ உடனே அவள் முழித்து அவள் கடைசியாக பார்த்து கொண்டிருந்த சேனல் பேசிய மொழியில் திட்டுவாள். அது தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஆங்கிலம், உருது, ஸ்பானிஷ், பிரெஞ்சு என்ற எந்த மொழி வேண்டுமானாலும் இருக்கலாம் என்பது உபரி தகவல். இப்படி கோட்டுக்கு கோட்டி சரியாக விட்டது. சரி, கதைக்கு வருவோம் ஐயா. கோப்பிள்ளாய் என்று நீங்கள் கோபிப்பது தெரிகிறது. இந்த அபூர்வமான வாழ்க்கையில் ஒரு நாள் புயலென சோமநாதன் நுழைந்தான். ஒரு மாலை நேரத்தில் சூரியன் தாங்க முடியாமல் சங்கப்பட்டு தன் பரிவாரங்களையும் தன் ஆடையும் இழுத்து போர்த்தி கொண்டு வேகமாக மேற்கில் மறைந்து போகிற அளவுக்கு ராமநாதனை புகழ்ந்து கொண்டிருந்தான் சோமநாதன். அந்த புகழ்ச்சிக்கு பின்னால் ஒரு சவால் கைத்தட்டி சிரித்து கொண்டிருந்தது. அந்த சிரிப்பில் மணக்கும் மட்டன் பிரியாணியும் சுக்கா வறுவலும் மறைந்திருந்தது. வேறு ஒன்றுமில்லை, எப்படியாவது ராமநாதனிடம் ஒரு புத்தகம் இரவல் வாங்கி கொண்டு வந்து விட வேண்டும். ராமநாதனுக்கு எப்போதுமே ஒன்வே டிராபிக் தான் பிடிக்கும். புத்தகங்கள் அவன் வீட்டுக்கு போய் கொண்டிருக்கும், எதுவும் வெளியில் வராது. சோமநாதன் அனைத்து அஸ்திரங்களையும் ராமநாதன் மேல் எய்தும் கர்ணனிடம் கவச குண்டலம் போல் ஒரு அசட்டு புன்னகையை கேடமாக்கி அசத்தியான அனைத்து அஸ்திரங்களையும் தடுத்து வீழ்த்தினான். சோர்ந்து போன சோமநாதன் அன்றைய குருசேத்திரத்தை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைத்து கடைசியாக தன் பலம் அனைத்தையும் சேர்த்து ஒரு அஸ்திரம் எய்தான். சார், உங்களை பத்தி ஒரு புஸ்தகம் எழுதலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். லட்ச புத்தகங்களில் லட்சாவதி என்று அதுக்கு தலைப்பு. அதுக்கு முன்னாடி உங்க கலெக்ஷன் எல்லாம் பார்க்கணும். உங்க கையால ஒரு புத்தகம் வாங்கி படிக்கிறது என்னோட நீண்ட நாள் பிரார்த்தனை சார். இதை கேட்டதும் ராமநாதன் முகத்தில் 1000 வாட்ஸ் பல்பு எரிந்தது. மனம் கிளக் கிளக் என்ற சத்தத்துடன் உருக ஆரம்பித்தது. அந்த உருகல் சத்தம் கொஞ்சம் அதிகமாகவே வெளியே கேட்டுவிட்டதால் சோமநாதன் உற்சாகமாகிவிட்டான். நீங்கள் என்ன புத்தகம் கொடுத்தாலும் சரி, நீங்கள் எப்ப சொல்கிறீர்களோ அப்ப கொண்டு வந்து கொடுத்துடுவேன் என்று சோமநாதன் சொன்னதை கேட்ட ராமநாதன் பெருந்தன்மை பொங்கி எழுந்தது. உடனே போய் கண்ணை மூடிக்கொண்டு ஒரு பழைய புத்தகத்தை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தான். தொட்டாலே நொறுங்கிவிடும் பழுப்பு நிற காகிதத்தை கொண்ட அந்த புத்தகத்தை கொடுக்கும் போதே பத்திரம், ஜாக்கிரதை, ஞாபகம், ஒரு வாரம் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். கையில் வாங்கியதுதான் தாமதம். சோமநாதன் பறந்து போய்விட்டான். வாங்கியதும் அவன் போன வேகத்தை பார்த்து கொஞ்சம் ஏமாந்துட்டோமோ என்று கூட ராமநாதன் நினைத்தான். ஒரு வாரம் வரை உலகம் அமைதியாக இருந்தது. 7 நாட்கள் முடிந்ததுமே ராமநாதனின் பூமியில் சிறு சிறு பூகம்பங்கள் 1-2 ரிக்டர் அளவுகோலில் வெந்து போனது.
பெரிதான பாதிப்பும் ஒன்றுமில்லை. ஆனால் மாதம் ஒன்று முழுமையாக கழிந்தபோது ராமநாதனின் கடல் பொங்கி அலை வீச தொடங்கியது. இந்த பூகோள மாற்றங்கள் எதுவும் தெரியாமல் சோமநாதன் மிக சாதாரணமாக அந்த புத்தகத்தை கைமறதியாக எங்கோ வைத்துவிட்டு சுற்றி கொண்டிருந்தான். அப்படி ஒரு விஷயம் நடந்ததாகவே அவன் நினைக்கவில்லை. ஒரு நாள் சோமநாதன் அலுவலகம் விட்டு வந்தவுடன் அவனுடைய துணைவியார், யாரோ ராமநாதனாமாம், புத்தகம் கடன் வாங்கியிருக்கீங்களாமே, அத உடனே கொண்டு வந்து கொடுக்கணுமாம், ஏதோ லட்ச ரூபாய் கொடுத்த மாதிரி கராரா பேசிட்டு போறாரு என்று சொன்னதும் நினைவுக்கு வந்துவிட்டது. அன்று லேசாய் சோமநாதனின் மனசில் குறும்புயல் ஒன்று வீசி சென்றது. சேதாரம் ஒன்றுமில்லை. இப்போது ராமநாதனை சமாளிக்கிற தந்திரங்களை யோசித்துக் கொண்டிருந்தான் சோமநாதன். முதலில் தன் துணைவியாரிடம் ராமநாதன் எப்போ வந்தாலும் அவங்க இல்லையே, எப்ப வருவாங்கன்னு தெரியவில்லையே என்று கிளி பிள்ளை மாதிரி சொல்வதற்கு பழகி இருந்தான். அவங்க இல்லையே, எப்போ வருவாங்கன்னு தெரியவில்லையே என்று கிளிப்பிள்ளை மாதிரி சொல்வதற்கு பழகி இருந்தாள். அவளும் ரொம்ப யதார்த்தமாக யார் வந்தாலும் அதை சொல்லி கொண்டிருந்தாள். காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்டதும் அவள் சொல்ல தொடங்கிவிடுவாள். ஒரு நாள் சோமநாதனிடமே அதை சொல்ல அவனுக்கும் அவளுக்கும் வழிந்த அசட்டில் அவர்கள் இருமே வழுக்கி விழுந்தனர். ஒரு நாளைக்கு 4-5 தடவை வந்து போய்க் கொண்டிருந்தான் ராமநாதன். ஆனால் ஒரு தடவை கூட அவனிடம் சிக்காமல் ஏதோ ஒரு புதிர் வழியில் ஓடி ஒளிந்து தப்பித்துக் கொண்டிருந்தான் சோமநாதன். ச்ச, பரவாயில்லையே, இப்படி காலத்தை கடத்திருக்கலாம். ச்ச, பரவாயில்லையே, இப்படி காலத்தை கடத்திடலாம் போலிருக்கே என்று நினைத்தான். ஆனால் அவன் நினைப்பில் ஒரு மின்னல் தாக்கி அது சாம்பலாகி போனது. ஒரு நாள் இரவு மணி 12 இருக்கும். கொட்டி தீர்த்து கொண்டிருந்த மழையில் சோமநாதனின் வீட்டு கதவு தட்டப்பட்டது. சோமநாதன் சற்றும் ஆபத்தை உணராமல் கதவை திறக்க எதிரே ராமநாதனும் அவருடைய சதர்மினியும் குடையை பிடித்து கொண்டு நின்று கொண்டிருந்தார்கள். பதட்டத்தில் கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை, வாயும் வரவில்லை. திகைத்த முகத்தில் மழைச்சாரல் பட்டு உணர்வூட்ட ராமநாதன் குரல் அசிரீரியா கேட்டது. புத்தகம் எங்கே? எடுத்து கொண்டு வாங்க. அந்த நேரத்தில் என்ன சொல்லி சமாளிக்க என்று தெரியவில்லை. ஆனாலும் வாய் ஏதோ முணுமுணுத்தது. எந்த புத்தகம்? முதன் முதலா ராமநாதன் முகத்தில் ஒரு நம்பிக்கையின்மையின் நிழல் ஆடியது. மறுபடியும் அவன், எங்கிட்ட வாங்கிட்டு போனீங்கல்ல அந்த புத்தகம், அதான் எந்த புத்தகம்னு கேட்கேன் என்று சோமநாதன் கேட்டான் இறுகிய முகத்துடன். எந்த புத்தகம் தெரியாதா என்று கேட்க சோமநாதனும் விடாமல், தெரியல, மறந்துட்டேன், எந்த புத்தகம்னு சொல்லுங்க, எடுத்துட்டு வாரேன் என்று சொன்னான். அவனுக்கு இப்போது இந்த விளையாட்டு பிடித்து போய்விட்டது. ராமநாதன் முகத்தில் கலவரம் தன் கொடியை பட்டொளி வீசி பறக்க விட்டு கொண்டிருந்தது. புத்தகங்களை வாங்கும்போது அதன் தலைப்பை பார்ப்பதோடு சரி, அதுக்கப்புறம் எக்காரணம் கொண்டு அதை புரட்டுகிற பழக்கம் இல்லையே. ஆனாலும் கெத்து விடாமல், அப்பா எந்த புத்தகம்னு உங்களுக்கு தெரியாதா என்ன என்று அதிகாரமாய் கேட்க நினைத்த ராமநாதனின் குரல் மழையில் நனைந்த பூனைக்குட்டி நடுங்கிய மியாவாகி போனது. சோமநாதனுக்கு இப்போது ராமநாதன் மீது சற்றே பட்சாபதம் தோன்றிவிட்டது. ரொம்ப தன்மையான குரலில், உங்ககிட்ட வாங்கின புத்தகத்தை படிச்சேன், எப்படியாவது ஏதோ என்னோட கலெக்ஷன்ல சேர்ந்துருச்சு. எனக்கு புத்தகத்தோட தலைப்பு மறந்துடுச்சு. என்ன புத்தகம்னு சொன்னீங்கள், நானு நாளைக்கு அதை தேடி பிடிச்சி உங்க கையில கொண்டு வந்து கொடுத்துடுறேன் என்று சொன்னான். இதை சொல்லும் போது கள்ளத்தனத்தில் சிரிப்பொலி கண்களில் தெரியாமல் இருக்க மிகுந்த பிரயாசனைப்பட்டான். ராமநாதனின் தோள்கள் தொங்கின. தலை குனிந்தான். வாய் ஏதோ முணுமுணுத்தது. ஒன்னிரண்டு முறை ஏறிட்டு சோமநாதனை பார்த்தான். பின்பு எதுவும் சொல்லாமல் தன் சகதர்மினியுடன் தெருவில் இறங்கி போய்விட்டான். ஆனாலும் ராமநாதனுக்கு மனசு கேட்கவில்லை. மறுநாள் விடியற்காலையில் வந்து சோமநாதனை பார்த்தான். முதலில் சோமநாதனுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. நடு இரவிலிருந்தே தொடர்ச்சியாய் ராமநாதனை பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி விழித்தான். ராமநாதன் ஏக்கத்துடன், புத்தகத்தை எடுத்துட்டு வாங்க என்று சொன்னான். வார்த்தைகளை கேட்டவுடன் சோமநாதன் சுதாரித்துக் கொண்டான். அவன் வாய் தன்னை அறியாமலே, எந்த புத்தகம் என்றது. ராமநாதன் எதுவும் பேசவில்லை. தலையை தொங்க விட்டவாறே படியில் இறங்கி போயினான். மறுபடியும் சாயந்தரம் ஒரு முறை வந்து கேட்டான். அதே கேள்வி, அதே பதில். சோமநாதன் தைரியமாகிவிட்டான். இப்போது அவனிடம் ஒரு எகத்தாளமான புன்னகை கூட வாடகையே இல்லாமல் நிரந்தரமாய் குடியிருந்தது. ஆனால் ஒரு வாரத்தில் 10 தடவைக்கு மேல் அலைந்த ராமநாதனின் முகம் கருத்து சிரித்து போனது. ஒரு வாரத்திற்கு பிறகு அவன் வரவில்லை. இப்போது சோமநாதனுக்கு ராமநாதனின் முகமே கண்ணுக்குள் நிழலாடி கொண்டிருந்தது. அவன் மனைவியும் அவனிடம் வருத்தப்பட்டாள். அதன் பிறகு சோமநாதன் மிக தீவிரமாக அந்த புத்தகத்தை அவன் போய் வந்த இடங்களிலெல்லாம் சென்று தேடினான். திடீரென ஒரு நாள் அவனுடைய பைக் சர்வீஸ் செய்கிற மெக்கானிக்கல் கடையிலிருந்து ஒரு புத்தகம் கண்டெடுக்கப்பட்டது. புத்தகம் கிடைத்ததும் ராமநாதனின் வீட்டுக்கு உடனே ஓடினான். அங்கே ராமநாதன் அவனுடைய படிப்பறைக்குள் உட்கார்ந்து புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். அவன் அருகில் படிக்க வேண்டிய புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன.